Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பொய் வழக்கு, கோர்ட்டு கேஸு, வீண் பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறீர்களா? அஷ்டமி அன்று பைரவருக்கு இந்த சாதத்தை படைத்து வழிபட்டால் அனைத்திலும் வெற்றி பெற்று மீண்டு வருவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு இரண்டு அஷ்டமி திதிகள் வந்து வருகின்றது. இந்த இரண்டு அஷ்டமி திதிகளிலும் இந்த நீங்கள் பரிகாரத்தை வந்து செய்யலாம். பொய்யான அந்த கோர்ட்டு கேஸில் சிக்கி தவிப்பவர்கள், உங்கள் மேலே வீண் பழி சுமத்தி நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்ருக்கீங்க, பல வருடங்களாக கோர்ட்டு படி ஏறி இறங்கி போகிறீங்க வர்றீங்க, உங்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு தீர்வோ அந்த கேஸு முடிகிற மாதிரியோ தெரியலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. ஒவ்வொரு அஷ்டமிக்கும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள் காலபைரவரின் அருளால். சொத்து பிரச்சனையால் கோர்ட்டு கேஸுன்னு போகிறவங்க கூட இதை கண்டிப்பாக செய்யலாம். கடன் பிரச்சனை, வாரா பணம், வாரா கடன், இந்த மாதிரி இருப்பவர்களும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க விவஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் இருந்தாலும் அதற்கு ஒரு நிரந்தர தீர்வை கொடுத்து சகல சௌபாக்கியத்தோடு மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் உங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் யார் அப்படின்னா காலபைரவர் தான். இந்த அஷ்டமி வழிபாடு தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. தீய சக்திகள், ஏவல், பில்லி, சூனியம் எதுவுமே உங்கள் கிட்ட கூட நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய கடவுள் காலபைரவர். இந்த அஷ்டமி வழிபாடு பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நீங்கள் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பைரவர் சந்நிதிக்கு சென்று இதை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மாத அஷ்டமி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை வந்து இந்த அஷ்டமி வருகின்றது. வளர்ப்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, எந்த அஷ்டமிக்கு வேண்டுமானாலும் நீங்கள் இதை வந்து செய்யலாம். ஆனால் தொடர்ந்து ஒவ்வொரு அஷ்டமிக்கும் இதை வந்து செய்யணும். ஒரு அஷ்டமிக்கு உங்களால் செய்ய முடியலைன்னா பரவாயில்ல, அடுத்த அஷ்டமியிலிருந்து தொடர்ந்து செய்யுங்க. வீணான அந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க, உங்களை வந்து வீணாக மாட்டி விட்டுட்டாங்க, உங்கள் மேலே எந்த தப்புமே கிடையாது, கோர்ட்டு கேஸுன்னு இழுத்தடிக்கிறாங்க, அல்லது சொத்து பிரச்சனை வந்து ரொம்ப வருஷமாக பல தலைமுறைகளாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்க கூட இதை தாராளமாக செய்யலாம். நிச்சயம் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் அதை வந்து நிரூபித்து உங்களை மீட்டு கொண்டு வந்து விடுவார் காலபைரவர். இதை வந்து இந்த சொத்து பிரச்சனை, இந்த கோர்ட்டு கேஸ் இதுக்கு மட்டும் கிடையாது. கடன் பிரச்சனை, அந்த சிலர்கிட்ட வந்து சொத்தோ அல்லது பணத்தையோ கொடுத்துட்டு ஏமாந்துருப்பீங்க நிறைய பேர், அது திரும்ப கிடைப்பதற்கு, அந்த வாரா கடன் வசூலாவதற்கு, வாரா பணம் வருவதற்கு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதற்கு வந்து நம்ம நீங்கள் அந்த காலையில் அஷ்டமி அன்னைக்கு குளிச்சுட்டு வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு ஒரு சாதத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அது என்ன சாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு சாதம். இந்த மிளகு சாதத்தை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. இதை செஞ்சு பைரவருக்கு படைத்து நாம் சொல்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா சீக்கிரமே அந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வந்து வெளியில் வந்துடலாம். உங்களை வந்து காப்பாற்றி கரை சேர்த்து விடுவார் காலபைரவர். இப்போது அந்த மிளகு சாதம் வந்து நீங்கள் கொஞ்சமாக உங்களால் உங்கள் வசதிக்கு ஒரு அஞ்சு பேருக்கு கொடுக்கலாம், பத்து பேருக்கு கொடுக்கலாம், இருபது பேருக்கு கொடுக்கலாம். உங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ அதை செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டுட்டு நீங்கள் சிவன் கோவிலுக்கு போங்க. காலபைரவருக்கு வந்து செவ்வரளி மலர் சாற்றி பைரவருக்குரிய அந்த தீபங்கள், பஞ்ச தீபம், தேங்காய் தீபம், பூசணி தீபம், இந்த மாதிரி மிளகு தீபம், இதெல்லாம் வந்து கோவிலில் கண்டிப்பாக அஷ்டமி அன்னைக்கு இருக்கும். அதில் ஏதாவது ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்துவிட்டு பைரவரை வணங்கி இந்த கொண்டு போன அந்த மிளகு சாத நெய்வேத்தியத்தை பைரவர் காலடியில் வைத்து சமர்ப்பித்து நீங்கள் வந்து பூஜையெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் காலபைரவருக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் ஸ்ரீ காலபைரவராய நமக அப்படின்னு சொல்லி உங்கள் பிரச்சனையை பைரவரிடம் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேண்டுகோள் வச்சுட்டு, இந்த மாதிரி வீணா என் மேலே வந்து கேஸ் போட்டுட்டாங்க, வீணா என்னை இதில் வந்து சிக்க வச்சுட்டாங்க, இதனால் நான் பெரிய மன உளைச்சலில் இருக்கேன், என்னை காப்பாற்றுங்கள் காலபைரவா அப்படின்னு வேண்டிக் கொண்டு, அல்லது கடன் பிரச்சனையோ பண பிரச்சனையோ குடும்ப பிரச்சனையோ சொத்து தகராறோ அல்லது அந்த தீய சக்தியால் யாராவது உங்களுக்கு ஏவல் பில்லி சூனியம் வச்சு அதனால் நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க, வியாபாரத்தில் நஷ்டமாயிருச்சு, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த பிரச்சனைக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவி செய்யும். இந்த மாதிரி வேண்டி கொண்டு அந்த சாதத்தை வந்து வாங்கி அங்கு இருப்பவர்களிடம் உங்களது கையால் நீங்கள் வந்து எடுத்து கொடுங்க. ஒரு கரண்டி வந்து எடுத்துகிட்டு போயிருங்க, வெறும் கையால் கொடுக்காம. அதில் வந்து நீங்கள் வந்து அந்த கரண்டியில் எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுங்க. அது உங்களால் எத்தனை பேர் கொடுக்க முடியுமோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த முறை வந்து கொஞ்சம் பேர் கொடுக்குறீங்க அப்படின்னா அடுத்த முறை போகும் பொழுது அது எப்படி இருக்காங்க, கூட்டம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொண்டு போகலாம். எல்லாருக்கும் கொடுக்கணுன்றது கிடையாது. அந்த சாமி பிரசாதத்தை ஒரு பத்து பேருக்காவது நீங்கள் கொடுங்க. கோவிலுக்கு வெளியில் நிறைய பேர் வந்து இருப்பாங்க, அந்த தானம் கேட்டுக்கொண்டு, அவர்களுக்கும் உங்கள் கையால் கொடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது எந்த பிரச்சனைக்காக நீங்கள் இதை செய்கிறீங்களோ அந்த பிரச்சனையிலிருந்து சீக்கிரமே நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. அது கோர்ட்டு கேஸு, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தீய சக்தி, ஏவல், பில்லி சூனியம் எதுவாக இருந்தாலும் சரி, பைரவரை நம்பி போய் நீங்கள் இந்த மிளகு சாதத்தை படைச்சு உங்கள் கையால் கொடுத்து பாருங்கள். ஒரு அஞ்சு அஷ்டமிக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மலை போல் பிரச்சனையும் பனி போல கரைந்து விடும். கா ஏன்னா கால பைரவர் மனசு வச்சாரு அப்படின்னா ஒரு நொடியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய பிரச்சனையை கூட ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவார். அதனால் அந்த காக்கும் கடவுளாகிய கால பைரவரை நீங்கள் வந்து விடாதீங்க. ஒவ்வொரு அஷ்டமிக்கும் போய் அவரை பாருங்கள். உங்களால் முடிந்த தீபத்தை ஏற்றுங்க, செவ்வரளி பூ வாங்கி போடுங்க, இந்த மிளகு சாதத்தை படைச்சு எல்லாருக்கும் உங்கள் கையால் கொடுங்க. உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாற்றி விடுவார். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை தாக்காது. எந் உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த பொய்யான வழக்கு, அந்த சொத்து பிரச்சனையால் நீங்கள் வந்து கோர்ட்டு படி ஏறி பல வருடங்களாக அலைஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அது எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கி உங்களை வந்து உங்கள் நியாயம் உங்கள் பக்கம் இருக்குது அப்படின்னா உங்களை வந்து காப்பாற்றி எல்லார் முன்பும் உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார் காலபைரவர். இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.